அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஒரு மகத்துவமான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஃபஜ்ருக்கு ஓதினோம் அப்படின்னா லுஹருக்குள்ளே நமக்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு வார்த்தையை நம்ம சொன்னோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கை வேற லெவலுக்கு போகும். இழந்ததை விட சிறந்த வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். அதாவது நம்ம கவலையோடு இருந்தோம் அப்படின்னா அதை எல்லாத்தையுமே நமக்கு மகிழ்ச்சியாக மாற்றி தரும். இன்னும் வறுமையாக, ஏழ்மையாக, கடனோட கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா செல்வாக்க அதிகப்படுத்தும். செல்வ செழிப்பை தேடி கொண்டு வரும். பரக்கத்தை வீடு தேடி கொண்டு வரும். அந்த அளவு ஒரு பரக்கத்தான ஒரு திக்ரு தான். இன்னும் நம்ம நினைச்ச காரியத்தை நினைச்ச நேரத்தில் நமக்கு நடத்தி தர்றதுல இது ரொம்ப ரொம்ப சிறந்த திக்ரு. இந்த திக்கரை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா நம்ம ஏராளமாக சொல்லிக்கிட்டே போகலாம். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா எல்லா தேவைகளுக்கும் இந்த ஒரு திக்ரு போதுமானதாக இருக்கும். இந்த ஒரு திக்ரை சொன்னாலே போதும், நம்மளோட ஒட்டுமொத்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கும். ஒட்டுமொத்த வாழ்க்கையும் நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு அமையும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு வார்த்தையை தான் நம்ம பார்க்க போகிறோம். மிகச்சிறந்த திக்ரு. இதை பற்றி ஏராளமான சிறப்புகள், ஏராளமான ஹதீஸ்கள் காணப்படுது. இதை எப்படி ஓதுனாலுமே நமக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். எனவே இன்றைய தினம் இந்த பதிவை பார்த்த உடனே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லோருமே இந்த திக்ரை ஒரே இருப்பில் நீங்கள் ஃபஜருக்கு நானூறு முறை ஓதிடுங்க. அது என்ன திக்ரு அப்படின்னா மாஷா அல்லாஹு லா குவத்த இல்லா பில்லா. அல்லாஹ் நாடினாலே தவிர வேறு எந்த சக்தியோ வலிமையோ கிடையாது. இதனுடைய அர்த்தத்தை கவனித்தோம் அப்படின்னா நமக்கே புரியும். இது எல்லா தேவைகளுக்குமே போதுமானது. இப்போ நமக்கு ஒரு பொருள் வேணும் அப்படின்னா இந்த வார்த்தையை சொல்லுங்க, அது உங்ககிட்ட கிடைச்சிரும். ஏன்னா அந்த பொருளின் மேலே சக்தி பெற்றவன் அல்லாஹ் மட்டும்தான். இன்னும் உங்களுக்கு பணம் தேவையா, இதை சொல்லி பாருங்க. ஏன்னா பணத்தின் மீது சக்தி பெற்றவன் அல்லாஹ் மட்டும்தான். இன்னும் சில மனிதர்கள் உங்ககிட்ட சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க, அன்பாக இருக்கணும், குடும்பத்துக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்குது, எல்லாம் அன்பாக மாறணும் அப்படின்னா இதை நீங்கள் சொல்லி பாருங்க, அவங்க அன்பாக மாறிடுவாங்க. ஏன்னா அந்த மனிதர்கள் மேலேயும் சக்தி பெற்றவன் அல்லாஹ் மட்டும்தான். எனவே இந்த திக்கரை பொறுத்த வரைக்கும் எதற்காக ஓதினாலும் நிச்சயமாக பலன் கிடைக்கும். அதுவும் இந்த திக்கரை நம்ம ஃபஜருக்கு ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நாள் முழுக்க நமக்கு செல்வம் இழுத்து கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ரிசுக்கை தேடி கொண்டு வர்றதுல இது ரொம்ப பெஸ்ட்டான திக்கர் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இந்த ஒரு திக்கரை நம்ம காலை வேளையில் ஓதிக்கிறது அப்படிங்கிறது இரவு தூங்குற வரைக்கும் நம்முடைய தேவைகளுக்கு பொறுப்பேற்றுக்கொள்ளுது. இன்னும் நமக்கு பாதுகாப்பும் அளிக்குது. நம்ம விரும்பிய விஷயங்கள் எல்லாமே அன்றைக்கு நடக்குது அப்படின்னா இது எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு திக்ரா இருக்கும் பாருங்க.
ஆனால் இது போல் திக்ர்களை எல்லாமே நம்ம ரொம்ப சாதாரணமாக நினச்சி தூக்கி போட்டுருவோம். இது எல்லாமே நம்ம உட்கார்ந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து தஸ்பீஹ் செய்யறது கிடையாது. ஓதி பாருங்க இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு சின்ன திக்ருமே நம்மளோட வாழ்க்கையை வேற லெவலுக்கு கொண்டு போகலாம். நம்மளோட வாழ்க்கையை ஓஹோன்னு மாற்றலாம். நீங்கள் சொல்லி பாருங்க இந்த ஒரே வார்த்தையை, உங்களோட வாழ்க்கை ஓஹோன்னு மாறும். அந்த அளவு ரொம்ப ரொம்ப சிறந்த வார்த்தை. இந்த பதிவை கேட்டதுலேருந்து இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நானூறு முறை ஓதி பாருங்க. ஒரு நாளாவது ஓதி பாருங்க. அன்றைய நாளில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை, ஆச்சரியங்களை நீங்கள் பார்த்துட்டு அதற்கு பிறகு வாழ்நாள் முழுக்க நீங்கள் விட மாட்டீங்க. இந்த திக்ரை நானூறு முறை ஓதுறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு கூட உங்களுக்கு செலவாகாது, அதற்கு குறைவாக தான் செலவாகும். ஏன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான வார்த்தை, ரொம்ப இலகுவா, நாவிற்கு ரொம்ப இலகுவான வார்த்தை. இன்ஷா அல்லாஹ் இது நீங்கள் சொல்லி பாருங்க, அல்ஹம்துலில்லான்னு நீங்களே சொல்வீங்க அன்றைய இரவுல. அந்த அளவு உங்களுக்கு நிறைய நல்லதிர்ஷ்டத்தை, நிறைய பொக்கிஷங்களை வாரி வழங்கக்கூடியது தான் இந்த திக்ர். எனவே இந்த சிறந்த திக்ரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.